குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், பார்த்தோம்னா தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்கு இந்த சுற்றுலா தலமான இந்த சுருளி அருவி. இது வந்து ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் அதே போல வந்து ஆன்மீக தலமாகவும் வந்து விளங்கி வருது. இந்த அருவியில வந்து பார்த்தோம்னா நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் வந்து இங்கே குளித்து விட்டு இங்கே சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். இந்த சூழல்ல வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து கடந்த சில தினங்களாகவே அதிக கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பா வந்து இந்த சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதின்னு சொல்லப்படுற அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, அதே போல வந்து தூவானம், அந்த அணைகள்ல வந்து பார்த்தோம்னா வனப்பகுதியில இருக்கு. இங்கே வந்து காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டதால வந்து இந்த காற்று நீரோடைகள் வந்து இந்த சுருளி அருவியில் கலந்து வெள்ளமாக வந்து தற்போது கொட்டி வருகிறது. இதனால வந்து இந்த சுற்றுலா பயணிகள் வந்து சுருளி அருவியில குளிப்பதற்கு வந்து வனத்துறை தடை வச்சிருக்காங்க. கனமழை பெய்து வருவதால வந்து அருவி பகுதிக்கு வந்து பொதுமக்கள் யாரும் வர வேணாம் அப்படின்னும் கம்பம் வனச்சர அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இன்றும் நாளை விடுமுறை தினம் என்பதால வந்து அதிக அளவுல மக்கள் வருவாங்க அப்படின்றதுனால வந்து இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமா வந்து யாரும் வர வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த